ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. நம்ம சேனலோட மெயின் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது கொடுத்துருக்கேன். அண்ட் இன்ஸ்டாலையும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் என்னோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எப்போனாலும் என்கிட்ட கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வேலை தான் செய்ய போகிறோம். அதை என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் ஜஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னாலே எனக்கு வந்து அது ஒரு இன்கமாக கிடைக்கும். அந்த இன்கம்மை நான் வந்து யார் வந்து கஷ்டப்படுறாங்களோ ஸோ அவங்களுக்கு அவங்களோட பசி ஆத்துறதுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ண போகிறேன். என்னோட சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதாது, நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஒரு பணமும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், ரெஃபர் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணால் போதும். அதிலேருந்து டென் ருபீஸ் அப்படிங்கிற ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம பீப்புளுக்கு சர்வ் பண்ண போகிறோம். நீங்கள் யாரோ ஒருத்தவங்களுக்கு மணியை ஏர்ன் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத இப்படி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். அது மூலயமா நீங்கள் இப்படி கூட சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த வெப்சைட்லேருந்து இரநூத்தம்பது ரூபா இல்லை ஆயிரரூவா வரைக்கும் சூப்பராகவே ஏர்னிங்ஸ் எடுக்கலாம். ஸோ இந்த ஆயிரரூவாயும் எனக்கு கிடையாது, இந்த ஆயிரம் ரூபாயும் நீங்கள் ஒர்க் பண்ணது, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த ஒரு சப்போர்ட்னால எவ்வளோ ரூபா வந்தாலும் சரி அதை நம்ம யாருக்கு தேவைப்படுறோம் அவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அதை நான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ இதில் எப்படி நீங்கள் பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. ஸோ உள்ளே வந்ததும் ஃபஸ்ட்டு உங்களோட பெயர் கேட்கும், அடுத்ததாக ஃபோன் நம்பர், அடுத்ததாக ஓடிபி ஷேர் பண்ண சொல்லும், அடுத்ததாக பாஸ்வேர்டு அண்ட் பாஸ்வேர்டு அகைன் கேட்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி லான்ச் ஆன வெப்சைட் இது. இன்றைக்கே நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இல்லை அப்படின்னா சப்போஸ் இன்கம் வந்து வராமல் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக கீழே லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போது என்னோட ஐடியும் பாஸ்வேர்டையும் போட்டு நான் லாகின் பண்ணுறேன். இப்போ லாகின் பண்ணி உள்ளே வந்ததும் அவங்க சொல்லக்கூடிய விஷயம், டெய்லி செக்இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினாறு ரூபா கிடைக்கும், நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு பேர் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் கூட ஜஸ்ட்டு ரெஜிஸ்டர் தான், நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் கூட இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும். டேக்ஸ் போக இரநூத்தி முப்பது ரூபா இரநூத்தி இருபது ரூபா கிடைக்கும். இரநூத்தி பத்து ரூபா இந்த இரநூத்தி இருபது ரூபாயை வச்சு நம்ம மூணு நபர்களுக்கு சாப்பாடு சர்வ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து யார் வந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம புக்ஸோ இல்லை பென்ஸோ ஏதோ ஒன்று நம்ம மூலயமா நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ஸோ அதுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக இந்த கீழே மை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் ருபீஸ் காமிக்கும். அதை நீங்கள் டெய்லி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் முடிஞ்சால் என்னோட லிங்க்கில் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஆறு ரூபா பேலன்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேர் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது இன்னும் நாலு பேத்துக்கு போய் சேரும். கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக நாலு பேத்துக்கு சர்வ் பண்ணுவேன். ஸோ அது நீங்கள் வந்து ஒரு நபர் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலயமா பத்து ரூபா கிடைக்கும். ஆனால் அந்த பத்து ரூபா வந்து பல பேர் பண்ணுறதுனால நிறைய பேர்த்துக்கு சர்வ் ஆகும். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் போஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து என் மூலயமா இதை நீங்கள் கன்வே பண்ணுறீங்க, அவ்வளோதான் விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி வெப்சைட்லாம் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எனக்காக இல்லை, உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் பண்ணுங்கள். இன்னும் நாலு பேத்துக்கு உதவியாக இருக்கும். ரெஜிஸ்டர் மட்டும்தான் பண்ண போகிறீங்க, எந்த ஒரு காசும் போட போகிறது கிடையாது, எந்த ஒரு ரெஃபரும் பண்ணணும்னு நான் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்க பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.